Gudiyatham ஊராட்சிகளில் நடைபெற்று வரும் மக்களுடன் முதல்வர் முகாமில் தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் பொதுமக்களிடம் கலந்துரையாடல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த எத்தாங்கல், ராஜகுப்பம், போஜனாபுரம், நெல்லூர்பேட்டை, செட்டிக்குப்பம் உள்ளிட்ட பஞ்சாயத்துகளில் தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் முகாம் நெல்லூர்பேட்டை கிராமத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு பஞ்சாயத்தை சேர்ந்த பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகளை அடங்கிய மனுக்கள் வழங்கினார். மேலும் அரசின் நலத்திட்டங்கள், கலைஞர் மகளிர் உதவித்தொகை, பட்டா மாற்றம், மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை உள்ளிட்டவை கோரி மனு அளித்தனர். இந்நிலையில் தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் மக்களுடன் முதல்வர் முகாமில் பெறப்படும் மனுக்கள் மீது விசாரணை மற்றும் மனு அளிக்க வரும் மக்களுக்கு அடிப்படை வசதிகள் மேம்படுத்தல் உள்ளிட்டவை குறித்து மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி உடன் கலந்துரையாடல் செய்தார். பின்னர் மனு அளிக்க வந்த பொதுமக்களிடம் முதல்வர் குறைகளை கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்கள் மீது துரித நடவடிக்கை மேற்கொண்டு பின் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் வழங்கினார். இதில் குடியாத்தம் வருவாய் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.